எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சவுடு படத்தோட சின்ன ஒரு ப்ரெஸ் மீட்டு. இதில் வராதவங்களுக்காக, அந்த சவுடு படத்தில் நடிச்சுட்டு இன்றைக்கி வர முடியாதவங்களுக்காக அந்த பதிவு. படம் வந்து நல்லா வந்திருக்குது. நல்லா கஷ்டப்பட்டு எடுத்து ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணி இப்போ வந்து அடுத்த மாதம் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் நடித்த நடிகர்களும் புதுமுக கலைஞர்களும் நீங்கள் டெய்லி வந்து நம்மளுடைய படத்தை வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியா எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ நாளை முதல் என்னென்னா, நீங்கள் எந்தெந்த பகுதியில் இருக்கீங்களோ அந்த பகுதியில் 10க்கு 10 இல்லை 10க்கு 20 இந்த சைஸில் மிகப்பெரிய பேனர் ஒன்று ரெடி பண்ணி அதில் உங்கள் ஃபோட்டோ போட்டு மெயினாக வந்து உங்கள் ஊரில் ஒரு ரெண்டு முடிஞ்ச அளவு 2-3 இடத்துல கூட நீங்கள் வைக்கலாம். ஏன்னா அது ஒரு மாதம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஊரில் இருக்கிறவங்க போகும்போது வரும்போது எல்லாம் பார்ப்பாங்க. பார்க்கும்போது ஏய் நம்ம பையன் நடிச்சிருக்கான், நம்ம பையன் நடிச்சிருக்க படம்னு எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் பார்க்குற மாதிரி இருந்தால் கூட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 100 பேர் பார்த்தாங்கன்னா 30 நாளைக்கு கிட்டத்தட்ட 30,000 பேர்கிட்ட மேலே பார்த்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு தேட்டருக்கு மினிமம் ஒரு 500 1000 பேர் வந்தாலே போதும். ஸோ 30,000 பேர் பார்த்தாங்கன்னா உங்கள் ஊரில் ரிலீஸ் ஆகும்போது அதில் ஒரு வாரத்துக்கு 7 ஷோக்கு ஒரு 1000 பேர், 500 1000 பேர் வந்துடுவாங்க. ஸோ 500 1000 பேர் வந்தாங்கன்னா நம்ம படம் மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு முழுக்க முழுக்க அந்த படத்தில் நடித்த நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்கள் நீங்கள் தான் வந்து இதை சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம படம் ரிலீஸ் ஆகும்போது கூட எத்தனை படம் ரிலீஸ் ஆகும் தெரியாது. மினிமம் பெரிய படங்களை 2-3 படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஸோ நம்ம அந்த போட்டியில் தான் ரிலீஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. அப்போது பப்ளிக் ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா முத முத ஒரு பெரிய நடிகர் படத்தை தான் பார்க்க போவாங்க. ஸோ வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளும் வந்து நம்மளை மாரி புதுமுக நடிகர் படங்களுக்கு வரமாட்டாங்க. பப்ளிக்கை பொறுத்த சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து பெரிய படம் தான் போவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து அன்றைக்கி ஒரு விமல் படமோ இல்லை வந்து ஜீவா படமோ அல்ல ஆர்யா படமோ விஷால் படமோ யார் படமாக இருந்தாலும். ஸோ திங்கட்கிழமை மேலே தான் மக்கள் வந்து நம்ம படங்கள் பார்க்க விரும்புவாங்க, வருவாங்க. அப்போ அந்த 3 நாளைக்கும் நீங்கள் நடித்திருந்தால் அந்த பகுதியில் நம்ம பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள் ஏரியா மக்கள் எல்லாமே வந்து, ஏன்னா அன்னைக்கு வந்து உங்களுடைய பகுதியில் இருக்க மக்கள் எல்லாருக்கும் நீங்கள் தான் விஷாலா தெரிவிங்க, நீங்கள் தான் விஜயா தெரிவிங்க அவங்களுக்கு. அதனால் உங்கள் படத்துக்கு இம்பார்ட்டன் பண்ணி உங்கள் படத்துக்கு வருவாங்க. அதனால் நம்மளுடைய படத்தை நடித்த, ஏன்னா இதில் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த படத்தில் மொத்தமே வந்து கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப கம்மி தான். எல்லா புதுமுகங்கள் நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எந்த படத்துக்கும் இவ்வளோ புதுமுகம் நடிக்க மாட்டாங்க, இந்த படத்துக்கு அவ்வளோ புதுமுகம் கொடுத்துருக்காங்க. அப்போ புதுமுகங்களாக நீங்கள் எல்லாமே வெவ்வேறு ஊரில் இருக்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் இருக்கிறீங்க. அப்படின்னா நீங்கள் மட்டும் வச்சா நீங்கள் வச்சாதான் உங்களை பார்த்து உங்கள் நண்பர்கள் வந்து சரி நீங்கள் நடிச்சிட்டு உங்கள் ஃபோட்டோ வச்சு உங்கள் நண்பர்களும் ஃபோட்டோ வைப்பாங்க. எப்படின்னா நம்ம ஒரு கல்யாண வீடோ இல்லை ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கோ எப்படி பேனர் அடிக்கிறோம், பொண்ணு மாப்பிள்ளை போட்டு கீழே ஃபுல்லாக வரிசையாக ஃபோட்டோ போட்டு அடிக்கிறோமா, அதேமாதிரி இந்த படத்தில் உங்களுடைய டிசைனை பண்ணி கீழே அவங்க ஃபோட்டோ போட்டு அடிப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவு அந்த ஃபஸ்ட்டாக மெயின் இடங்களில் ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சிங்கன்னா நம்ம படம் ரீச் ஆகும். ஸோ இது மூலம் வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலாம்.
இந்த படம் இது இல்லாமல் வந்து மிக விரைவில் தயாரிப்பாளர் வந்து தேட்டரில் ட்ரெய்லர் போட போகிறாங்க. ஒரு மாதத்துக்கு ட்ரெய்லர் வரும், கண்டிப்பாக வரும். அப்போ என்னென்னா, நீங்கள் எல்லா பக்கம் ப்ளஸ் வச்சாதான் ட்ரெய்லர் வரும்போது பார்ப்பாங்க. உங்கள் ஊரில் போய் படம் பார்க்கறது வரும்போது, ஆமாம் ட்ரெய்லர் வந்துச்சு, அந்த பையன் தானே இது, ஓ நம்ம வீட்டு பையன், ஓ கீழே தெரு போயிட்டு பையன் நடிச்சிருக்கான், மேலே தெரு பையன், இப்படியே அவங்க பேச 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 என்ன ஆகும்னா படம் பப்ளிசிட்டி ஆகும். ஸோ அந்த படம் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து வெற்றி ஆகணும்னா அது முழுக்க முழுக்க உங்கள் கையில், நடிகர் கையில் தான் இருக்குது. இந்த படத்தை நடித்த நடிகர் கையில். என் அனுபவங்களை வச்சு தான் சொல்கிறேன். நான் வந்து நிறைய படம் பண்ணியிருந்தாலும் எனக்கு வந்து தலையாட்டி பொம்மைங்கிற படம் வந்து மிகப்பெரிய வெற்றி கொடுத்துச்சு, ரொம்ப சம்பாதிச்சு கொடுத்துச்சு. காரணம், அதில் வந்து ஒரு நடிகரோடு கிடையாது. அந்த படத்தில் தலையாட்டி பொம்மையில் ஒரு நடிகரோடு கிடையாது, எல்லாமே புதுமுகங்கள். ஸோ அந்த புதுமுகங்கள் அத்தனை பேரும் அவங்க ஊரில் ஃப்ளெக்ஸ் வச்சாங்க. அத்தனை பேரும் அவங்க ஊரில் வந்து டெய்லி வந்து ஒவ்வொரு வீட்டில் போய் அது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஒவ்வொரு வீட்லையும் போய் நான் நடிச்சிருக்கேன், அந்த படம் நடிச்சிருக்கேன், வந்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி அவங்க ஒரு மாதம் ஒர்க் பண்ணாங்க. ஸோ என் படம் ரிலீஸ் ஆகும்போது 17 படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ 17 படத்தில் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக போனது. அந்த 3 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக போனது என்னோட படம். அது நெட்டில் பார்த்தா இப்பவும் தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ண முடியல, யாரும் பண்ணல, அதனால் பெருசாக அந்த படம் போகலை. அதேமாதிரி இந்த படத்தில் நிறைய புதுமுகம் நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நாளை முதல் நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு எந்த ஒர்க்கும் வச்சுக்கூடாது, இதுதான் உங்கள் வேலை. சவுடு படத்து வேலை தான் உங்களோட வேலை. ஸோ அதனால் நாளையிலேருந்து உங்கள் ஊரில் மெயின் ஃப்ளெக்ஸ் வைக்கணும், பேனர் வைக்கணும். அது இல்லாமல் போஸ்டர்ஸ் முடிஞ்சளவு போஸ்டர் அடிச்சு விட்டுங்க. ஸோ அது இல்லாமல் வந்து டெய்லி வந்து எல்லா நபர்கிட்டையும் இன்டர்வியூ எடுத்து பேட்டி எடுத்து நீங்கள் வந்து சோசியல் மீடியா போடணும். போட்டால் தான் நம்ம படம் வந்து பெரிய பப்ளிசிட்டி ஆகும். அப்போ தான் அடுத்து இந்த நிறுவனம் வந்து உங்களை மாதிரி புது ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இதில் நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் சரி நம்மளுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து உங்களுக்கும் வாய்ப்பு தர வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்களும் வளர்ந்து வரலாம். ஏன்னா சினிமாவில் நீங்கள் உள்ளே வந்ததுக்கு காரணம் ஒரு பேர் வாங்கணும், ஒரு நடிகன் பேர் வாங்கணும், நமக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு வச்சுங்க. ஸோ இதே போல் எந்த கம்பெனியும் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காது, இதை பயன்படுத்திக்கிடணும். டெய்லி வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் எல்லாமே இருக்கிறீங்க. ஸோ டெய்லி வந்து நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, சவுடு படத்துக்காக என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து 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 அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுதான் அந்த குரூப்பை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் சவுடு படம் வெற்றி வந்து ஒரு இயக்குனர் கையிலையோ தயாரிப்பாளர் கையிலையோ இல்லை நான் ஹீரோ நடிச்ச என் கையிலையோ கிடையாது. இது முழுக்க முழுக்க வெற்றி வந்து இந்த படத்தை நடித்த நடிகர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் இதில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே தேட்டர் போடுறாங்க. ஸோ நீங்கள் எந்தெந்த ஊரில் ஆள் இருக்காங்களோ அந்த ஊரில் மட்டும் தான் இப்போ தேட்டர் படம் போட போகிறோம். ஸோ அந்த ஊரில் நீங்கள் எந்த அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் அது ஒரு தேட்டர் போடலாமா ரெண்டு தேட்டர் போடலாமா நாங்கள் யோசிக்கணும். கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்குது இந்த படம். சவுடு படம் மிகப்பெரிய வெற்றி அடைய உங்கள் கையில் தான் இருக்குது. மறந்துட வேண்டாம். பேனர் வைங்க, ஃப்ளெக்ஸ் வைங்க. நம்மளோட டார்கெட்டு ஒரு வாரத்துக்கு தான். ஒரு வாரத்துக்கு ஒவ்வொரு தேட்டருக்கும் 1000 1000 பேர் வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அது இப்போலேருந்து நீங்கள் அதை ஒர்க் பண்ணுன்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க. நம்ம வந்து இந்த வெற்றி படத்தோட அடுத்த படத்தையும் மிக சீக்கிரமே ஆரம்பிப்போம்.
ஸோ இதை வந்து அலட்சியம் இருந்துட வேண்டாம். அதுதான் மிக இந்த படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு அளித்த இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள், என் கூட நடித்த நடிகர்கள், சக நடிகர் எல்லாருக்கும் இந்த மூலம் thanks சொல்கிறோம். இந்த மீண்டும் வெற்றி விழா, இந்த படத்தோட வெற்றி விழா, மிக படத்தை வெற்றி விழா கண்டிப்பாக நடக்கும். வெற்றி விழாவில் நான் படத்தை நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் கண்டிப்பாக விருது எல்லாம் வந்து விருது கொடுத்து கௌரவிப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் அவார்டு இருக்குது. ஸோ இந்த வெற்றி படம் ஆகிய உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய இடம், தமிழ் சினிமாவில் ஒரு இடம் இருக்கும். Thank you, நன்றி நன்றி நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கண்ணன் லக்ஷ்மணன், படத்தோட தயாரிப்பாளர் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ப்ரொமோஷன் நீங்கள் உங்களோட இந்த படத்தில் நடித்த சக கலைஞர்கள் எல்லாம் ப்ரொமோஷன் கொடுக்கறதுல தான் இந்த இது இருக்குது. இந்த படம் வெற்றி அமைப்பு இருக்குது. இந்த படத்துக்கு நான் புதுமுகன்றதுனால நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். சார் சொன்ன மாதிரி இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி நல்லா வெற்றி அடைய செய்யணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
18ஆம் தேதி.
இந்த படம் வர்ற 18/4/2025 அன்னைக்கு எல்லாரோட அனுகிரகத்தினால, வாராகி அம்மாவோட அனுகிரகத்தினால இந்த படம் ரிலீஸ் ஆக ரெடியாக நிற்கிது. இந்த இதை நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறதுக்கு உங்கள்கிட்ட நான் வேண்டுதலை வச்சுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
படத்தோட இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புது ஆர்டிஸ்ட் தான் நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். நம்ம ஏற்கனவே ஃபீல்டில் உள்ள ஆர்டிஸ்ட்டு 1-2 பேர் தான் கொண்டு வந்திருக்கோம். எதனால் அப்படின்னா, ஃபீல்டில் உள்ள ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்தால் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு என்னால் கொடுக்க முடியாதுன்றதுனால அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு புதுமுகங்களுக்கு நான் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்குறேன். அப்போ நான் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தனோ அதே மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக மிகப்பெரிய மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணி தான் ஆகணும். பண்ணாதான் நம்ம வெற்றி அடைய முடியும். சும்மா நம்ம நடித்தோம், நம்ம ஃபேமிலி மட்டும் கூட்டு படம் பார்ப்போம் அப்படின்னு நினச்சின்னா தவறு. நம்ம படம் பார்த்து நம்ம 4 பேர் படம் பார்க்கறதுனால ஹிட் ஆகாது. நம்ம தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நமக்கு நம்மளோட மொபைலில் கான்டாக்டில் குறைஞ்சபட்சம் இன்றைக்கி 500லேருந்து 2000 கான்டாக்ட் மேலே தான் வச்சுருக்கிறோம். அந்த கான்டாக்டில் உள்ள நபர்கள்ட்ட நம்ம சொன்னாலே போதும், நம்ம சவுடு படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிரும். அப்போ நாங்கள் எப்படி நைட்டு போனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ, இந்த ஒரு மாதத்துக்கு படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் வந்து இங்கே இருக்கிற ஒர்க் பண்ணணும், நீங்கள் எல்லா ஊர்லேயும் இருக்கிறீங்க. இப்போ நம்ம படத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 150 ஆர்டிஸ்டாக அறிமுகப்படுத்தியிருப்போம். ஆனால் எல்லாருக்குமே முக்கிய கதாபாத்திரம் சின்ன கேரக்டர் கூட முக்கியமாக பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் இந்த படத்தில் ரொம்ப ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாமே அவங்கவுங்க ஊரில் பகவத் சார் சொன்ன மாதிரி நிறைய போஸ்டர் வைங்க, எல்லார்ட்டையும் வந்து இன்டிமேட் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். படம் ரிலீஸ் 18/4/2025 அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வெளியிடுறோம். இதில் யார் யாரெல்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஊரில் தான் தேட்டர் நாங்கள் போடுற ஐடியா வச்சுருக்குறோம். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஊரில் தேட்டர் போட முடியாது. நீங்கள் இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், டெய்லி வீடியோ போடுங்க, எல்லோரும் ஃபேஸ்புக்கில் இது பண்ணுங்கள், வீடு வீடாக போய் சொல்கிறதும் நல்லது தான், பண்ணுங்கள். இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நீங்கள் இந்த ஒர்க் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இசையமைப்பாளர் ஏசி ஜான் பீட்டர் பேசுகிறேன், உங்களுடைய நண்பன் தான். இப்போ நீங்கள் சார் பகவதி பாலா சார் அவர்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்கள் எல்லோரும் நல்லா கேட்டிருப்பீங்க. ஏன்னா இப்போ வந்து செல்ஃபோன் கையில் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஸோ உங்கள் செல்ஃபோனை வச்சுட்டு நீங்கள் நிறைய சாதனை பண்ணலாம். இதில் நம்ம படத்தை வந்து ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சார் சொன்ன எல்லா யோசனைகளும் ரொம்ப அற்புதமான ஒரு ஐடியா தான். நீங்கள் எல்லாம் அதாவது எல்லாரும் இணைந்து செயல்பட்டீங்கன்னா இமயமலையை கூட நம்ம தூக்கிடலாம். அந்த மாதிரி நம்ம பகவதி பாலா சார் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க எல்லா இதற்கான மிகப்பெரிய ஒரு சிறப்பான சிரத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவர்களும் அண்டு இயக்குனர் அருணாச்சலம், ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்களும் சரி, எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இதுக்காக ரொம்ப அல்லும் பகலும் அவங்க வந்து அயராது உழைச்சிட்டு இருக்காங்க. இது புதியவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்கறது இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அதனால் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் எல்லோரும் ஒவ்வொருத்தரும் நல்லா பயன்படுத்திக்கணும். உங்கள் ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச அளவுக்கு சார் சொன்னது மாதிரி எவ்வளோ பேருக்கு வந்து உங்களால் இதை கொண்டு சேர்க்க முடியுமோ, எவ்வளோ பேர் சேர்த்து இதுக்கு செயல்பட முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படம் வருகிற 18/4/2025 திரையரங்கில் ரொம்ப சிறப்பாக குடும்பத்தோடு ரொம்ப குதூகலமாக கண்டு களிக்கக்கூடிய ஒரு சிறப்பான படம் இது. எல்லாரும் சிறப்பாக இணைந்து செயல்படுங்க. படம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையும். எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you.
Sir sir sir.
வணக்கம். நானும் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். நானும் நிறைய படங்கள் நடிச்சவன். இந்த படம் எப்படி எடுத்தாங்க, எப்படி இது வளர்ந்தது, எல்லா விஷயமும் தெரியும். இதில் வந்து நிறைய நியூ ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. ஒரு நியூ ஃபேஸ்க்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் டைரக்டர் சார் வந்து உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து ஒரு சின்ன கேரக்டர்னாலும் இதில் ஜெயிக்கும். ஏன்னா படம் அந்தளவுக்கு நல்லா வந்திருக்குது. இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கிற படம். ஒரு படத்தை எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை ரிலீஸ் பண்ணி ஸ்க்ரீன் கொண்டு வர்றது தான் பெரிய விஷயம். இது சினிமாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சார் எல்லோரும் சொன்னாங்க, இது எப்படி இதை வந்து இதை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எப்படி கொண்டு வரணுங்கிறத ரொம்ப நம்ம பகுதி சார் சொன்னாங்க, கண்ணன் சார் சொன்னாங்க, டைரக்டர் சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஒரு ஊரில் நீங்கள் ஒரு ஆள் இருந்தால் போதும், உங்கள் சொந்தக்காரங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு இருப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கள். கொஞ்சம் கலெக்ட் பண்ணி ஒரு பேனர் வைங்க, படத்தோட டைட்டிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள். ஆனால் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்குது, கண்டிப்பாக ஜெயிக்கும். நீங்கள் பண்ணுற இந்த ஹார்ட் ஒர்க்கில் ஒவ்வொருத்தரும் ஜெயிப்பீங்க. படம் ஜெயிச்சுன்னா இங்கே ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் இதுக்கு அடுத்து நீங்கள் வேறு படம் அப்படி இப்படின்னு போயிடுவீங்க.
அடுத்தும் இந்த கம்பெனி அடுத்த படம் தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதில் நீங்கள் யார் யார் ஹார்ட் ஒர்க் பண்ணி இதில் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ எல்லாருமே அடுத்து கண்டினியூவாக அந்த ப்ராஜெக்டில் இருந்துகிட்டே இருப்பீங்க. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், இந்த படத்தை ஜெயிக்க வைங்க. அதுக்கு மேலே உங்கள் எல்லாருடைய உழைப்பு இதில் பண்ண நம்ம director sir, hero sir, Kannan sir, எல்லாருடைய உழைப்பும் இருக்குது. அந்த உழைப்பு என்றைக்குமே தோக்காது, 100% ஜெயிக்கும். இது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது. அதனால் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணி இதை ப்ரொமோட் பண்ணுங்கள். வணக்கம்.